So hey my loves, welcome back to Kani's cooking channel. I hope everybody is doing good and great. So இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, adirasam முறுக்கு order வந்துருந்துச்சு. அது எப்படி எப்படி பண்ணோங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசியை நல்லா அலசி தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டையும் எடுத்துட்டு மில்லில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மில்லுக்கு போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அரிசி வந்து அரைச்சிட்டு வந்தோடனேயே பாகு கா பாகு காய்ச்ச ரெடி பண்ணிடுவோம். ஏன்னா அரிசி வந்து புளிச்சிடக்கூடாது, அப்போ adirasam நல்லா இருக்காது. ஸோ நம்ம இப்போ போய் பாகு காய்க்கிற வேலையை ரெடி பண்ணுவோம். ஒன்றே கால் கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம் சேர்த்துருக்கேன். அதேபடி நீங்களும் எனக்கு வந்து முந்நூறு adirasam முந்நூறு முறுக்கு order. ஸோ நான் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கிலோவுக்கு சாரி ஒன்றே கால் கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம் சேர்த்துக்கலாம். பாகு பதம் எப்படி இருக்கணும்னா, தண்ணி நீங்கள் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி தான் நான் ஊற்றினேன். பாகு நல்லா கொதித்து அந்த பாகை நீங்கள் கரண்டியில் அள்ளி ஒரு பா ஒரு கிண்ணத்தில் தண்ணியில் ஊற்றும் போது அது மிட்டாய் மாதிரி உருண்டு வரணும். நம்ம கையில் இப்படி அள்ளி தொட்டு பார்க்கும் போது மூணு கம்பி பதம் வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஏலக்காயும் சுக்கையும் நல்லா மிக்சியில் பொடி பண்ணி போட்டிங்கன்னா அதோட வாசம் நல்லாயிருக்கும். பாகு ரெடியானோன்னு ஸ்டவ்வை விட்டு கீழே இறக்கிட்டு ரெண்டு பேருக்கு கலந்தால் தான் கட்டிப்படாமல் நல்லா வரும். நீங்கள் ஒருத்தவங்க மாலை மாவை அள்ளி அள்ளி போடணும், இன்னொருத்தவங்க துடுப்பு வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது கட்டிப்படாமல் நல்லா வரும். நிறைய பேர் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. டக்குன்னு போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. முறுக்கு வீடியோ வந்து நான் இதில் போடலை, ஆட் பண்ணலை. அது நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் போடுறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை தட்டிட்டு போங்க.